Hello friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் சிம்பிளான ஒரு fried rice recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோம்மேட் பன்னீர் தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஹோம்மேடாக பன்னீர் இல்லைன்னா நீங்கள் கடைகளிலும் வாங்கி சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்துட்டு இது கூட காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு பன்னீர் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது பன்னீர் நல்லா செட் ஆகிடுச்சு. இதை ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கேரட்டை லைட்டாக வதக்கிக்கோங்க. கேரட் கொஞ்சமாக வதங்கின பிறகு ஒரு அஞ்சாறு பீன்ஸை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்து பாதி குடமிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பன்னீரில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இது கரெக்டாக இருக்கும். முன்னாடியே வேக வச்சு உரித்து வச்சுருக்க அரை கப் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய் எல்லாமே வேக ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் ஆகும். நம்ம காயை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேக வச்சுக்கிட்டா போதும். இப்போது காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயத்தாள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தாளை முதலே சேர்த்துட்டா நல்லா வதங்கிடும். அதனால் எல்லா காயும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு காய் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வடித்து ஆற வச்சு வச்சுருக்க ஒரு கப் பாசுமதி அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் சேர்க்கணும். ஆறாமலே சேர்த்துட்டா சாதம் குழஞ்சிடும். இந்த ஃப்ரைட் ரைஸை நார்மல் நம்ம சாப்பாட்டு அரிசிலையும் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நம்ம சாதத்தை சேர்த்துட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடையாமல் வரும். நம்ம சாதமும் கூட நார்மலாக எப்படி வடிக்கிறோமோ அப்படியே வடிச்சுக்கிட்டாலே போதுமானது. கொஞ்சம் நெத்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாதமும் வேக வேகமாக கிளறுனா உடைய வாய்ப்பு இருக்குது, அதனால் பொறுமையாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாதம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது கூட ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பன்னீரும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது கூட சோயா சாஸ்லாம் நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.